புளிப்பு உரப்பா ஒரு இறால் குழம்புங்க. தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு அரை முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு பீக்கங்காய் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு 5 ஸ்பூன் வீட்டு குழம்புத்தூள், தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இறால் போட்டுக்கோங்க. இது ஒரு அரை கிலோ இறால் இருக்கும். போட்டு நல்லா வதக்குங்க. இந்த இறால் வந்து ஏன் கடைசியாக போட சொல்கிறேன்னா, உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் நல்லா வதங்கி வேகட்டுங்கிறதுக்காக தாங்க. நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றி நல்லா வேக விடுங்க. இந்த இறால் வந்து சட்டுன்னு வெந்துடும் உங்களுக்கு. வெந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு தேங்காய் கீற்று, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி ஊற்றி ஒரு கொதியை விட்டு இறக்கி சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த குழம்பு. புளிப்பு உரப்பாக இந்த இறால் இந்த புளிப்பை குடிச்சிட்டு இந்த பீக்கங்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே சுவையாக இருக்குங்க. ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்க.